நம்ம கிச்சன் பொறுத்தவரையும் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, எப்போவுமே வந்து கிச்சன் நம்ம ஹால் ப்ரிஃபரன்ஸ் பண்ணுவோம். பிக் சைஸாக ஹால் வேணும்னு கேட்போம். ஒரு மாஸ்டர் பெட்ரூம் பிக் சைஸாக வேணும்னு சொல்லுவோம். எனக்கு வந்து வார்ட்ரோப் ரொம்ப பெருசாக வேணும்னு கேட்போம். ஏன்னா ட்ரெஸ்ஸஸ் நிறையா இருக்குது. அந்த மாதிரி நம்ம கிச்சன் மறந்துடும் சில டைமில். கிச்சன்லேயும் நிறைய வெசல்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் கிச்சனும் பிளான் பண்ணும்போது கிச்சனும் எனக்கு பிக் சைஸாக வேணும்னு சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி பில்ட் பண்ணால் மட்டும்தான் க்ளீனிங் பண்ணுறதுக்கு ப்ரப்போஸ் ஈஸியாக இருக்கும், மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தென் மேலே இருக்க ஸ்டோரேஜ் எல்லாமே ஃப்ரீயாக இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து உங்கள் திங்ஸ் எல்லாமே பாட்டமில் போயிடும், இல்லை டாப்பில் வால்யூனில் போயிடும். ஸோ அதனால் உங்களுக்கு கிச்சன் ஒரு எம்டியாக இருக்கும், ஒரு லைக் ஃபீலாக ஃப்ரீயாக நீங்கள் குக் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். நல்ல ஒரு வென்டிலேஷன் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிக் சைஸ் இருக்கும்போது இந்த மாதிரி ஃபேன் போடுறது பெஸ்ட்டு, நல்லா ஒரு இருக்கும். தென் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் லென்த்தில் ஒரு வால்யூம் கொடுத்துருக்கோம். மோஸ்ட் ஆஃப் the வால்யூம் பார்த்தீங்கன்னா ஒரு எந்த அளவுக்கு வால் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வால்யூம் கொடுக்கும்போது பெஸ்ட்டு. ஏன்னா நிறையா க்ராசரிஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணலாம். இல்லைன்னா உங்கள் பேண்ட்ரி யூனிட் செட்டப் பண்ணுறதுக்கு அவசியமாக நீடு தேவைப்படும். ஸோ அதனால் வந்து ஸ்பேசஸ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணிடுங்க. இந்த டைல் கரெக்டாக சூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி நிறையா பேட்டர்ன்ஸ் இருக்குது. மொரோக்கோ டைல்ஸ் இருக்குது. அந்த மாதிரி டைல்ஸ் போடும்போது கொஞ்சம் யூனிக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த ஒரு 2 ஃபீட் மட்டும் ஒரு மொரோக்கோ டைல்ஸ் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சேம் தண்ணி வெளியே வராமல் இருக்க பண்ணியிருக்காங்க. சேம் பார்த்தீங்கன்னா இந்த கவுண்டர் டாப்போட நெத்தி பீஸ் சொல்லுவாங்க. இந்த நெத்தி பீஸ் ஈவனாக சேம் ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள். இங்கே எப்படி இருக்கும் ஸ்டார்ட் ஆகுதோ சேம் அதே மாதிரி வந்து கீழே வருது. ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா எப்போவுமே தண்ணி மேலே நம்ம என்ன பண்ணியிருக்கோமோ அது மேலே படாது, அதோட லைஃபும் வந்துடும், எந்த ப்ராப்ளமும் வராது. ஸோ அதனால் வந்து சேம் இதே மெத்தடில் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மிக்ஸி ஸ்லைடிங் பண்ணியிருக்கோம். நம்ம யூசேஜ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுறப்போ எடுத்துகிட்டு ஆஃப்டர் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு ஓடிஜி மேலே வந்து ஒரு ஹைட்ராலிக் கொடுத்துருக்கோம். ஓடிஜி ஐட்டம்ஸ், மிக்ஸி உள்ள ஐட்டம்ஸ் ஸ்டோர் பண்ணுறதுக்கு சேம் அதே கான்செப்டில் இங்கே ஒரு ஹைட்ராலிக் டோர்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த டோர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு இங்கேயும் நம்ம க்ராசரிஸ் எல்லாம் இல்லை வைக்கிறதுக்காண்டி ஒரு ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கோம். ஒரு 3 ட்ராஸ் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம வந்து கிச்சன் எந்த அளவுக்கு நம்ம வந்து பிக் சைஸாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டோரேஜும் அதுக்கு தகுந்த ஆப்ஷன்ஸு அதுக்கு தகுந்த அசசரிஸ் எல்லாமே நம்ம கிச்சனுக்குள்ளே கொண்டு வர முடியும். இந்த மாதிரி தான் இங்கேயும் பாருங்கள், ஒரு 4 டோர் உள்ள ஒரு உட்டன் டோர்ஸ் கொடுத்துருக்கோம். சென்டரில் மட்டும் ஹைலைட்டாக ஒரு கிளாஸ் டோர் கொடுத்துருக்கோம். லாங் ஒரு லென்த்தாக உள்ள ஒரு வால் யூனிட் கொடுத்துருக்கோம்.